அம்மா, எனக்கு இந்த பாவாடை வெளியில ஆடமுல அவுத்து வந்துடவா?
கொடுத்து கொடுத்து
ஒத்தரு உனக்கு
குலுக்கி வரும் சிங்காரி
ஓடி முண்டா
குண்டுமணி பூவை கொட்டி குழஞ்சு வரும் யாரி. பக்கத்தில் இருப்பேன், நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன்.
அடே கோடி விட்டு
ஏதோ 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 ஒரு மயக்கம். எப்படி எப்படி எப்படி
நன்றி நன்றி.
படியேறி வருவோக்கு பயமில்லை, திருமோகங்கள் செய்வோர்க்கு வழி. படியேறி வருவோர்க்கு பயமில்லை, திருமோகங்கள் செய்வோர்க்கு வழி.
நாராயண நமக, ஹரிஓ நமோ நாராயண நமக, நமச்சிவாய நமக. நாராயண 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 மாணவ வாகன மாசி ராமன் உச்ச பிரம்மன் ஆசை பிடிக்கிறார். பின்னத்தவர் அண்டங்கள் தோற்று வைக்கப்படுவது என்பது உண்மைதான். இந்த கலையத்தார் நாராயண காலையில் எழுந்து தர்ம காரியங்களை எல்லாம் முடித்துவிட்டு நேராக சென்றேன் சத்தியலோகம். அங்கு வீட்டுக்கு போனோம். பராமத்திலே வரும் பரத்திலே சிவம், சிவத்திலே சக்தி, சக்தியிலே சதாசிவம், சதாசிவத்திலே மகேஸ்வரன், மகேஸ்வரத்திலே ருத்ரன், ருத்ரத்திலே விஷ்ணு, விஷ்ணுவே பிரம்மா, பிரம்மாவிலே அப்பு, அப்புலே வாயு, வாயுவே பிறகு, பிறகுலே அன்னம், அன்னத்தில் வச்சே தொட்டு வைக்கப்பட்டன திருச்சி திருதி சம்சாரம் சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கும் திசையத்தில் பிரம்மனாக்கப்பட்டவர் முதல் முதலாக Narathar படித்தார். அவர்கள் ஜனகர், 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 ஜனகுமார் என நால்வர் உடைத்து இந்த உலக உற்பத்தி பிரம்மனாத்து விட்டான். அந்த எட்டு செப்பன செப்பன நடந்தார்கள். யாம் ஒருவன் மாத்திரம் எல்லாரும் என்பதை அகற்றினே சுயம்பம் கொண்டே மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை என்று சொல்லக்கூடிய மூவாசைகளை வெறுத்து இந்த ஜடாவை மகிழ்த்து முடித்து இந்த மகடாரை இயற்றி அபிஷேக பிரிய சிவா, அலங்கார பிரிய விஷ்ணு, சோத்திர பிரிய சூர்யா, சாஸ்திர பிரிய சகதரா, சத்யப்பிரிய ஹரிச்சந்திரா, கலகப்பிரிய சுந்தராமா, கலிப்பிரிய கண்டா, இத்தனை முதலிட்டார். கலகப்பிரிய நாரத கலகத்திற்கு கலகம்னா சாதாரண கலகம் கிடையாது. காலையில வீட்டுக்கு போனா எங்க அம்மாவோட கலகம், என்னப்பா இவ்வளவுதான் சம்பளம் ஆண்டுது. சரி, வீட்டுக்கு போனா கலகம் நடக்குது. நம்ம சங்கத்துக்கு போகணும், சங்க கணக்கு பிள்ளையோட கலகம். உனக்கு வேற வேலையே இல்லையா, வருஷம் போது அட்வான்ஸ் தானன்றாரு. சரி, சங்கத்துக்கு போனா கலகம் நடக்குது. நம்ம Nadagam நடக்கிற ஊருக்கு போகணும், வண்டியில ஏறி உட்கார்ந்தா எனக்கும் பெட்டிக்காருக்கும் கலகம், சன்னலோரம் தான் சீட்டு வேணும்ன்றாரு. சரி, வண்டியில ஏறினா கலகம் நடக்குது. நம்ம மேடைக்கு வருவோம் இரவுல வண்டியோட கலகம், இப்படி இரவுலையும் கலகம், பகலிலையும் கலகம், கலகம் செய்யணும். இந்த உலகத்தை வாழ வைக்கின்ற நோக்கத்தோடு எப்படி பள்ளத்தை நோக்கி தண்ணி வருதோ அது போன்ற உங்களை போன்ற நல்ல உள்ளங்களை தேடி அடியை இந்த இடத்துல வந்துட்டான். ஆக அதலம், முதலம், சுதலம், ராஜதலம், மத்தியலோகம், சத்தியலோகம், தவலோகம், பூலோகம், எமலோகம், வேலகம், சல்லகம் சொல்லப்படி நமக்கு வசனம் நிறைய இருக்கு. வந்ததே லேட்டு. அதனால மூன்று லோகம் சென்று மும்மூர்த்தியை கண்டு நல்லாசையை பெற்றுக்கொண்டு இந்த உலகிற்கு நான் செய்ய வேணும் தொண்டு அவசியம். நம்ம ஊர்ல கலகம் உண்டு. அப்படிப்பட்ட கலகம் செய்ய வேண்டும் என்றால் யார் வணங்க வேண்டும், எப்படி வணங்க வேண்டும் என்று பார்த்தால் ஓடினேன் ஓடி, வாடினேன் வாடி, வருந்தினேன் மனத்தால், கூறினேன் ஓடி, நாடினேன் நாடி, நான் எங்கு கண்டு கொண்டேன் நாராயணா நாராயணா என்று சொல்லக்கூடிய எதிர்பார்த்தான் ஸ்ரீமன் நாராயணன். அன்னுடைய ஆசை பெற்றுக் கொண்டு அருளாதற்கு அவ்வளவு இடமில்லை, பொருளாதற்கு இவ்வளவு இடமில்லை, அருளும் பொருளும் இல்லாதவருக்கு எவ்வளவு இடமில்லை என்று சொல்லக்கூடிய எதிர்பார்த்து மகாலட்சுமி. அப்படி அஷ்டமா லட்சுமியோட அனுகிரகத்தை பெற்ற யாமும் அடைந்தேன் கைலாகி அங்கு விட்டு போனோம். கோயிலாவது எதிரா, குளங்களாவது எதிரா, கோயிலும் குளங்களும் விட்டால் ஆவும் முன்னிடத்திலே, அறிவும் முன்னிடத்திலே அழியாத குளம் கொண்ட ஆசா இங்க இருக்கின்ற அடியார்களுக்கெல்லாம் வருவாயடா ஈசா. அவனே அந்த சதுரகிரி வாசம் அந்த கைலாச நாதனை வணங்கி கிரியா சக்தி, யோக சக்தி, ஞான சக்தி ஆக மகனுக்கு கிடைத்ததை நல்லதொரு சித்தி, அதனால் அடையலாம் நல்லதொரு புத்தி என்று சொல்லக்கூடிய ஆதிபரா சக்தி அவள் இல்லையே இலக்கியது கீர்த்தி என்று சொல்லக்கூடிய மதுரையிலே மீனாட்சி, காஞ்சியிலே காமாட்சி, காசியிலே விசாலாட்சி, இப்படி ஊருக்கு ஒரு உருவம் கொண்டாட அகிலாண்ட பரமேஸ்வரி ஆதிபரா சக்தி அண்ணவளை வணங்கி இந்த பூலோகத்தை அடைந்து விட்டு இந்த பூலோகம் குறிஞ்சி நிலம், குறிஞ்சி கடவுள வந்தன், கந்தன் நந்தையோ பரமன், பரமன் அணிந்திருக்கூட பர்வன், பர்வத்தை கூட துரியோன், துரியோன் நண்பனோ கர்ணன், கர்ணன் தந்தையோ சூரியன், சூரியன் அருளை பெற்றவன் அகத்தியன், அகத்தியன் ஆசை பெற்றவன் ஆஞ்சநேயன், ஆஞ்சநேயன் கொண்டு வந்ததோ சஞ்சீவி பர்வதம், அதை அழித்தவனோ ராவணேஸ்வரன், ராமதூத்தோ திருமால், திருமால் மார்க்கத்தில் கூட மகாலட்சுமி. இப்படி தேவாலயத்தெல்லாம் மதிப்பதாக வழங்கக்கூடிய அழகோம் அழ்விவோம் அன்னை விட்டுக் கொண்டு தொலைவோம் புகா தேர்வோம் நல்ல குணமதிய அந்த மான்மரனை ஓகத்தில் விட்டுக் கொண்ட கணபதி எழுதுவான். ஆனால் மூத்தவன் ஐந்து கரத்தன மூசிக வாகன மகா பாரதம் என்று சொல்லுவனது நமஸ்தே நமஸ்தே. பாலும் தெரிந்த பாவும் பருக்கும் வினாங்கி கிடந்த உமக்கு நான் தருவேன். போலம் செய்த உங்கக்கடிமத்த தூமணியே எனக்கு சங்கத்தமிழ் மூன்று மணிக்கு இந்த விநாயகர் வணங்க என்று வார்த்தை.
இவரங்க மேடையில் நாரதராக தோன்றி நடிக்கும் காரியாபட்டி அருகில் உள்ள ஆவியூரை சேர்ந்த Karthikeyan அவர்களுக்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பாக கொண்டாட போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
ஆக துணி கொடுத்தால் பிணி நீங்கும் என்பார்கள். அந்த வகையிலே இந்த சின்னஞ்சிறை கலைஞனுக்காக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டிய மாபெரும் கிராமத்தார்கள் மற்றும் சுற்று வட்டாரத்திலிருந்து வருகை தந்திருக்கும் எங்களை எல்லாம் வாழ வைக்கும் எங்களது உயிரிலும் மேலான அன்பு நாடகக்கலா ரசிக பெருமக்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், நன்றி, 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 நன்றி. ஆவியூர் எங்க இருக்கிறீங்களா? நரியும் பரியாரும் வன்னிமரம் சாட்சி சொல்லும் தமிழுக்கு சங்கமலத்து தங்கத்தில் தாமரை கண்டு மீனாட்சி குடிகொண்ட மேன்மையான மதுரை என்று சொன்னார்கள். ஏன்னா திருவாரூர்ல பிறந்தார் முத்தி, திருவையாறுல வாழ்ந்தார் முத்தி, காசியில போய் இருந்தார் முத்தி. என்னால திருவாரூர்ல பிறக்க முடியாது, திருவையாறுல போய் வாழ முடியாது, காசியில போய் இறக்க முடியாது என்று சொல்லவர்கள் ஒரு தடவையாவது வாயத்திலிருந்து மதுரை என்று சொன்னார்கள், வாழ்க்கையை முத்தி என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட மதுரையிலே மீனாட்சி குடிகொண்டிருக்கின்ற பட்டணம் இந்த மதுரை பட்டணம். அதனாலதான் சொன்னார், நரியும் பரியாரும் வன்னிமரம் சாட்சி சொல்லும் தமிழுக்கு தங்கம் வளர்த்தது இங்கதான், தங்கத்துல தாமரை கண்டது இங்கதான். அப்படி தாமரை கண்ட மீனாட்சி குடிகொண்ட மேன்மையான மதுரை என்று சொன்னா பாத்தீங்களா? அந்த மீனாட்சி பார்த்தோம்னா மூக்கத்தி இருக்குமா? அந்த மூக்கத்தி என்னன்னா எங்க இருக்குன்னா செம்மானார் கொடிவளரும் பன்மொழியும் பல மக்களும் வாழ்ந்து வரக்கூடிய நன்னகரம், கழிவு நீர் ஓடைகளில் கூட செந்தாமரை பூத்து குலுங்கும் ஆவியூர்னு சொன்னாரு. அப்படி நிறைய ஆண்டோர்களும் சான்றோர்களும் தேவார புலவர்கள்லாம் பாடப்பட்ட ஒரு ஊர் என்னுடைய ஊர் ஆவியூர். எங்க இருக்குன்னா மதுரை ஏர்போர்ட்டுக்கு அந்த பக்கம் இருக்கு.
ஆக தேவார புலவர்கள் பாடிருக்காங்க. பத்து நாள் திருவிழா, சித்திர திருவிழா நடக்கும் இல்லையா? அதுல ஒரு நாள் பார்த்தோம்னா அந்த திருவாச்சி இருக்கும். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா பொற்றாமரை குளத்துக்கு முன்னாடியே பார்த்தோம்னா திருவாச்சி இருக்கும். அந்த திருவாச்சி எங்க ஊர்ல இருந்து விளக்கு போடணும். அதனால மீனாட்சி அம்மனுக்கு அபிஷேகம் பண்றதுக்காக அந்த திருவாச்சியில எண்ணெய் கொண்டு வர்றதுக்காக ஊருக்கு பேரு ஆவினூர். ஆவின் என்றால் பால், பால் அங்கிருந்து கொண்டு வந்து அபிஷேகம் பண்றதுனால ஊருக்கு பேரு ஆவினூர். நடைமுறையில் அது மருவி ஆவியூர் என்று சொல்லப்படுது. அதாங்க என் ஊர். நன்றி, கேட்டதுக்கு நன்றி. ஆக அப்படிப்பட்ட இடத்துல விநாயகர் பெருமானை வணங்க வேண்டும் பார்த்தோம்னா அப்படிங்கிற அங்கிற ஓரானை கன்றை உமையா திருமகளை பாராத கற்பகத்தை பேணினான். வாராத புத்தி வரும், வித்தை தரும், புத்திர சம்பத்து தரும், சக்தி தரும், சித்தி தரும். துளி போட்டி சகலதுவும் தொடங்கு, துளி ஓட்டி சகலதுவும் தொடங்கு, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையா துளி ஓட்டி சகலதுவும் தொடர்ந்து. அழியாத பெண்கள் பொப்பவனே, அழியாத பெண்கள் பொப்பவனே, பிள்ளை ஆனந்த கூத்தனின் மகனே, ஏனாதி ஏனார் ஜெயராஜ் என்றும் பிள்ளை ஆனந்த கூத்தனின் மகனே. பிள்ளையா துளி ஓட்டி கேட்டதெல்லாம் நான் கொடுக்கும் பிள்ளை, இவன் தீர்த்து சொல்ல வார்த்தைகளே இல்லை.
கேட்டதெல்லாம் தான் கொடுக்கும் பிள்ளை, தீர்த்து சொல்ல வார்த்தைகள் இல்லை இல்லை இல்லை.
கேட்டதெல்லாம் தான் கொடுக்கும் பிள்ளை, இவன் தீர்த்து சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும்
ஆட்டமென்ன பாட்டமென்ன அனைத்தும்
அவன் நாட்டமின்றி எவ்வாறு நடக்கும். செய்யமங்கலம் ராமதாஸ் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும். பிள்ளையா
புலி ஓட்டி செயலதும் தொடங்கு.
நம்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும் வரும் யாவும் முன்னின்றே தடுக்கும் தடுக்கும் தடுக்கும்.
நம்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும் எல்லாம் தடுக்கும் தடுக்கும் தடுக்கும்.
அஞ்சேலன் ஒரு மாதம் எடுக்கும்,
மேலும் ஒரு எடுக்கும்.
அவன் அணிவரே அனுமதிகள் ஒலிக்கும். இப்படி இந்த இடத்தில் விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டால் தாய் சிறந்த கோபுரம் இல்லை, தந்தை சொல்லுக்கு மந்திரம் ஆயிரம் உறவுகளின் அண்ணன் தந்தைகள் அன்பின் என்று பெரியவர்கள் முன்னோர்கள் வாக்குக்கிழங்க வெண் நாம நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் பதினெட்டு புராணம் இருபத்தெட்டு ஆகமம் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளும் அறுபத்தி நாலு கலை தொண்ணூத்தி ஆறு தத்துவம் இப்படி ஆக்கம் வேற்றுமொழிகள் எல்லா இறைவான் அன்னுடைய ஆட்சியும் இருக்க வேண்டும். உலகில் ஓரறிவு முள்பூண்டு ஈரறிவு நீர்வாழ் வீரம் மூன்றறிவு ஊர்வடி நாலறிவு பறவையினும் ஐந்தறிவு ஆடு மாடு. அப்படி நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் சிலர் மனுஷன்லயும் அஞ்சறி கூட தான் இருக்கு, சிலர் மனுஷன்லயும் அஞ்சறி கூட தான் இருக்கு. என்ன காரணம் தெரியுமா? ஒரு குருநாதத்துல ஒரு சிஷ்யம் போய் கேட்டானா, பாக்கியாரே இந்த உலகத்துல உங்களுக்கு என்ன வேணும் வேணா கொண்டு வந்து தரேன்னு சொல்லி கேட்டானா. அப்பதான் குருநாதர் வந்து சொன்னாரா, தன்னுடைய சிஷ்யனுக்கு தலக்கணம் என்பது வந்துருச்சு, இவனுக்கு உலகத்தை காமிக்கணுமே என்பதற்காக இந்த உலகத்துல எது மட்டமானதோ எனக்கு கொண்டு வந்து முடியாதுன்னு சொல்லி கேட்டாரா. நேரா பசுமாட்டுடைய துருவத்துக்கு போனா இவன் பசுமாட்டுடைய சாணம் கிடந்துச்சா, இதாய மட்டமானதை போய் எதுவுமே நல்லா போனானா. அப்புறம் கிழமை சொன்னா, நான் பிள்ளையார் கோயில வாசல் தெளிச்சு போட போடணும், அதனால எனக்கு தேவைப்படுது அப்படின்னா. அப்ப இதுவும் தேவைப்படும் போல, இதை விட ஏதாவது மட்டமானது இருக்கான்னு தேடி போவேன்னு போனானா. போகும்போது பார்த்தா ஆட்டுக்குட்டி கொண்டு ஆட்டாமுழுக்க கிடந்துச்சா, இதாய மட்டமான இதை போய் அதுவுமே நல்லா போனானா. அப்புறம் விவசாயி சொன்னாரா, என் தோட்டத்துல ரோஜா பூலாம் பூத்து குலுங்குது, அதுக்கு உரமே இல்லை அப்படின்னா. அப்ப இதுவும் தேவைப்படும் போல, இதை விட ஏதாவது மட்டமானது இருக்கான்னு தேடி போமேன்னு போனானா. போகும்போது பாருங்க, ரோட்ல யானையுடைய சாணம் கிடந்துச்சா, இதாய மட்டமான இதை போய் அதுவுமே நல்லா போனானா. அப்புறம் புதிய ஒரு கிழமை சொன்னாரா, காலில் உரம் பித்தவடிப்பா இருக்கு, இதுல ஏறி மிதிச்சா அவ்வளவு மருத்துவ குணம் இருக்கிற ஏறி மிதிக்கிற கொஞ்சம் விளைவிங்கிறது அப்படின்னா. அப்ப இதுவும் தேவைப்படும் போல, இதை விட ஏதாவது மட்டமானது இருக்கான்னு தேடி போமேன்னு போனானா. போகும்போது பாருங்க, ரோட்ல ஒரு அஞ்சாறு பேர் மூக்க பிடிச்சிட்டே நடந்தானா. என்னடா மூக்க பிடிச்சி நடக்கிறான்னு திரும்பி தான் பார்த்தானா. ரோட்டோரத்துல உட்காந்து ஒரு அஞ்சாறு பேர் உட்காந்து மரம் கழிச்சுட்டு இருந்தானா. அப்ப தேவை முன்னானா பசுமாட்டுடைய சாணம் பிள்ளையார்களுக்கு போச்சு, ஆட்டுடைய ஆட்டாம்பளுக்கு தோட்டத்துக்கு உரமா போச்சு, யானையுடைய சாணம் மருத்துவத்துக்கு போச்சு, மனுஷா நீ எங்கடா போனேன்றதை உணர்ந்துக்கிட்டானா. அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டானா, உலகத்துல மட்டமானவன் யாரு? மனுஷன் தானா. காரணம் கண்ணுக்கு திறமை கடவுளே தாய் தகப்பு தானா. நாட்டுல யாராவது தாய் தகப்பனை மதிக்கிறோமா? முதல்ல என்ன எடுத்துக்கீங்க, ஏன் தாய் தகப்பு சொல்ல கேட்டா நான் ஏன் ஆவியூர்ல இருந்து இங்க வாரேன். காரணம் பாருங்களே, ஒரு தம்பதியருக்கு கல்யாணம் பண்ணி பத்து பதினஞ்சு வருஷமா பிள்ளையே இல்லையா. பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு ஆண் குழந்தை வந்துச்சா. அந்த ஆண் குழந்தை தன்னுடைய மார்பகத்துல போட்டு நெஞ்சில் ஒதுக்கி போட்டு தகப்பன் சொன்னா, மகனே மிதியில மிதிக்கிறேன் நான் அப்போ நான் பெத்தேன்னு சொன்னான். அதே மாதிரி ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு ஊரே கூடி இருக்கும்போது ஊரடியே தூக்கி போட்டு மந்தையிலே தூக்கி போட்டு அப்பனை நெஞ்சிலே ஒரு எட்டு விட்டானா. அப்ப அதே அப்பன் சொன்னான், அந்த சண்டாள பிள்ளை எட்டி உதைக்கவாடா உன்னை நான் பெத்தேன்னு சொன்னானா. இதுல இருந்து என்ன தெரியுது? எந்த குழந்தை நல்ல குழந்தை மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்லவராகவும் தீயவராகவும் மண்ணை தந்தை வளர்ப்பேன்னு சொன்னார். இந்த தாய்மார்கள் தான் குழந்தையை தொட்டில போட்டு ஆட்டும் போது என்ன சொல்லி ஆட்டணும்? மகனே நீ ஒரு டாக்டர் ஆகணும், போலீஸ் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், கலெக்டர் ஆகணும்னா அந்த குழந்தை டாக்டராகவோ போலீஸாவோ இன்ஜினியராகவோ வருமா? ஆனா தாய்மார்கள் அப்படியே சொல்லி பிள்ளை ஆட்டுறாங்க, களவாணி பையன் பேசாம தூங்குறான்னு சொல்ல மறுநாள் பள்ளிக்கூடத்துல பென்சில தூக்கிட்டு வந்துடுறேன். இப்படிதான் இருக்கு உலகம். இதுக்கு மத்தியில நம்மளாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனாலதான் பாருங்க, ஒரு மகன் நேர்காணலுக்கு போயிட்டு தானே இன்டர்வியூக்கு வேலை தேடி போயிட்டு தானே, வேலை தேடி போயிட்டு வீட்டுக்கு வந்து தகப்பன் கேட்டானா, போனையே என்ன ஆச்சுன்னு கேட்டானா. அடுத்து தம்பியார் கேட்டானா, எங்கடா போயிட்டு வந்த கேட்டானா. தங்கச்சிக்காரி கேட்டானா, அண்ணே எவ்வளவு மணி சம்பளம்னு கேட்டானா. ஏன் சம்பளத்தை கேட்கிறான்? நாளைக்கு தானே தாய் மாமனா வேட்டு போட்டு போகணும், அதனால எவ்வளவு மணி சம்பளம்னு கேட்டானா. ஆனா பெத்த தாய் தான் கேட்டானா, எப்ப காலையில போனேன் ராத்திரி தானே வீட்டுக்கு வந்த, மதியம் சாப்பிட்டியாப்பான்னு கேட்டானா. அப்படிப்பட்டதுங்க உலகத்துல தாய் பாசம் செழிக்கிறது. ஆக இந்த இடத்துல தாய் பேருக்கு ஒரு பெருமை சேர்க்க வேண்டும் என்று பார்த்தோமானால் அதனால நண்பர் ஒருத்தர் கேட்டார், கட்டின பொண்டாட்டிக்கும் பெத்த தாய்க்கு என்ன வித்தியாசம் கேட்டார். கட்டின பொண்டாட்டிக்கும் பெத்த தாய்க்கு என்ன வித்தியாசம் கேட்டார். அப்பதான் நான் சொன்னேன், அண்ணே தீபாவளி வந்தா ரெண்டு பேருக்கு உள்ள வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கலாம். என்னையா தீபாவளிக்கும் கட்டின பொண்டாட்டிக்கும் பெத்த தாய்க்கு என்ன சம்மந்தம் நினைக்கிறீங்களா? வேற ஒண்ணும் கிடையாதுங்க. கட்டின பொண்டாட்டி மதுரை ராஜமாவளி ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு பட்டுச்சேலை எடுத்துக்கணும் தீபாவளிக்கு. அப்ப கூட அவ சொல்லுவா, அடுத்த வீட்டுக்காரர் ஏழாயிரம் ரூபாய்க்கு கேட்டு எனக்கு வெறும் ஐயாயிரத்துக்கு தான் ஆடுவா. அதே பெத்த தாய்க்கு நம்ம கேட்டு கடையில ஒரு ஐநூறு ரூபாய்க்கு எடுத்து கொடுங்களே, அந்த தாய் சொல்லுவா, எனக்கு எதுக்குப்பா ஐநூறு ரூபாய்க்கு ஒரு இருநூறு ரூபாய்க்கு எடுத்து கொடுத்தா போதாதான்னு சொல்லுவா. அப்படிப்பட்டது உலகத்துல தாய் பாசம் என்று சொல்லிக்கொண்டு எனக்காக கைதட்டி எனது உயிரினும் மேலான அன்பு நாடகத்தால் ரசிக பெருமக்கள் உங்கள் அத்தனை பேருக்கு நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆக எனக்கு தாயும் தந்தையுமாக விளங்கக்கூடியவர் எனது ஸ்ரீமன் நாராயணன். ஆக பச்சைமா மலைபொன்மை பவளமாய் கமலச்சின்ன நச்சுதா அமரரை எச்சி வைத்தவரை அன்பு இந்திரலோகமான ஊரிலே உற்றார் உறவினர் யாரும் இல்லை இந்த அரங்கமான அருளாளர் என்று சொல்லக்கூடிய அந்த பரந்தாமன், அந்த புருஷோத்தமன். அதனால்தான் பஞ்ச பாண்டவர்கள் ஒருவரான அர்ஜுனனுக்கு என்று குருஷேத்திர போர்க்களத்திலே வைத்து தர்மம் வாழ்வு தன்னை தூதுகமும் மீண்டும் இந்த உலகத்துல தர்மமே வெல்ல வேண்டும் என்று அன்று கீதை உபதேசம் செய்தார். அந்த பரந்தாமன் அந்த புருஷோத்தமனுடைய புகழை பாடணும் என்று பார்த்தார். நாரதர். பன்னீர் மலை சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் கையலையை பாருங்களே.
பன்னீர் மலத்துறை வீரங்களே,
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணமூர்த்தி புகழ் பாருங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணமூர்த்தி புகழ் பாருங்களே. புல்லாங்குழல்
கொடுத்த மூங்கிலே.
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாருங்களே. குருவாயூர் தன்னிலவன் தவகின்றவன் ஒரு கொடை ஸ்ரீரங்கத்தில் அவன் ஆளுகின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், திருச்சி ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தங்கையை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கையை எடுத்தான். பாஞ்சாலி புகழ் காக்க தங்கையை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கையை பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார்.
பாண்டவர்க்கு உரிமையில பங்கை கொடுத்தான்.
படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார்.
நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான்.
புகழ் கொடுத்த மூர்த்தியே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்கே. மதுசூதனன் புகழ் பாடுங்கே. புல்லாங்குழல் கொடுத்த மூர்த்தியே எங்கள் புருஷோத்தமன் புகழ். ஆக அந்த பரந்தாமனுடைய புகழை பாடிவிட்டால் நன்றி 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 நன்றி. ஆக இப்படி உலகம் சேமம் பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு பார்த்தோமானால் ஒவ்வொரு நாட்டில் ஒரு வகையான பிரச்சனை. ஆனா நாட்டில் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, தீர்த்து வச்சிடலாம். ஒவ்வொரு ஊர்ல எவ்வளவு பிரச்சனை, ஆனா ஊர்ல எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஊர் தலைவர்கிட்ட சொல்லி தீர்த்து வச்சிடலாம். ஆனா ஒவ்வொரு வீட்லையும் தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு ஒன்று இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா என்ன பிரச்சனைன்றது? ஒவ்வொரு வீட்லையும் தீர்க்க முடியாத பிரச்சனைன்றது என்ன பிரச்சனை தெரியுமா? அதான் மாமியா மருமக பிரச்சனை. ஒவ்வொரு வீட்லையும் தீர்க்க முடியாத பிரச்சனையே மாமியா மருமக பிரச்சனை. காரணமாங்களே, என்ன போன்ற ஒரு இளைஞன் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டானா, கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு வந்த மருமகாரி சொன்னானா, அத்தை நீங்க தனி கொடுத்தோம் நான் போகாதீங்க, எங்க ஊரே எங்க உங்களுக்கு மூணு நேரம் சோறு ரெண்டு நேரம் காப்பி தண்ணி நான் போட்டு தரேன் சொன்னாரா. ஆறு மாசம் கழிச்சு இந்த மூணு நேரம் சோறு ஒரு நேரம் சோறா மாறிச்சு, ரெண்டு நேரம் காப்பி ஒரு நேரம் காப்பியா மாறிச்சு. கடைசியில சோறு இல்ல காப்பி இல்ல, வீட்டுக்கு வெளியே திண்ணையில தள்ளிட்டான். திண்ணையில படுத்த படுக்கையா கிளம்பின கிழவி செத்து போயிட்டா. செத்த கிழவியை தூக்கிட்டா. ஆனா கிழவி படுத்துக்கிறதா பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு பாயும் தலகாணி மட்டும் கிடந்துச்சா. இதை போய் இந்த பேரம்புல போய் மடிச்சு சுருட்டி எடுத்துட்டு இருந்தானா. அப்பதான் அந்த மருமகாரி போய் மயனை சத்தம் போட்டாலாம், ஏட்டா கிழவியே செத்து போயிட்டாடா, ஏன் அந்த பாயும் தலகாணியும் எடுக்கிறேன்டா. அப்பதான் மயங்காரி சொன்னானா, நாளைக்கு உனக்கு தேவைப்படும் நீ இங்க தானமா வரப்போறேன். அப்பதான் வந்தாலும் ஆகா மாமியாவுக்கு சோறு விடாம கொண்டு விட்டுருங்க. இதெல்லாம் நீங்க செய்திருக்கணுமே சிரிக்கணுமே இருக்கா சொல்ல கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கலாம். காரணம், ஒவ்வொரு மனிதனுக்கு ஒரு ஆசை இந்த உலகத்துல இருக்கு. பாருங்களேன், நடந்து போற மனுஷனை கூப்பிட்டுக்கிறீங்களே, நடந்து போறே உனக்கு என்ன ஆசைன்னா ஒரு சைக்கிள் இருந்தா நல்லா இருக்கும்னு அவனுக்கு ஆசை. ஆனா சைக்கிள்ல போய் உனக்கு என்ன ஆசைன்னா ஒரு பைக் இருந்தா நல்லா இருக்கும்னு அவனுக்கு ஆசை. ஆனா பைக்ல போய் உனக்கு என்ன ஆசை, ஒரு கார் இருந்தா நல்லா இருக்கும்னு அவனுக்கு ஆசை. ஆனா கார்ல ஒரே இப்படா உனக்கு ஆசை நான் ஒரு தடவையாவது பைக்ல போகணும்னு அவனுக்கு ஆசை. இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கு ஒரு ஆசை இந்த உலகத்துல இருந்தாலும் நடந்து போற மனுஷன் என்ன நினைக்கிறது தெரியுமா? நம்மளுக்கு கீழே எத்தனை பேருக்கு கால் இல்லாம கை இல்லாம ஆண்டவன் படைச்சிருக்கான், நமக்கு நல்ல கை கால் போத்த கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி அந்த ஆண்டவனுக்கு நன்றி சொல்லணுமா? அப்படி யாராவது நன்றி சொல்லணுமா? உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்க்க நிம்மதி நாடுங்க. யார் யார் நிம்மதியா இருக்கா? ஆம்பளை பிள்ளை வந்தவனுக்கெல்லாம் சொத்து சோறு சேர்த்து வச்சு வீடு வாசல் கட்டி வச்சு போடணும்னு உனக்கு ஆசை. சில பேருக்கு ஊர்ல பொம்பளை பிள்ளை வச்சு என்ன மாணிக்க படிக்க வச்சு லட்சணமான ஆம்பளைக்கு கொடுத்து போடணும் இவனுக்கு ஆசை. ஆக மொத்தத்துல பார்த்தோம்னா சில பேருக்கு ஊர்ல பன்னெண்டு மணிக்கு திறக்கிற கடையை ஒரு பத்து மணிக்கு திறந்தா நல்லா இருக்கும்னு அவனுக்கு ஆசை. தெரிஞ்சா தெரிஞ்சுக்க, தெரியாத தெரிஞ்சாத கேட்டு தெரிஞ்சுக்க. மொத்தத்துல Nadagam என்னமோ நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய், அதை கெடுக்கிறது ஒரு நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய். தெரிஞ்சா தெரிஞ்சுக்க, தெரியாத தெரிஞ்சாத கேட்டு தெரிஞ்சுக்க. ஆக இப்படிப்பட்ட இடத்துல ஒவ்வொரு மனிதனுக்கு ஒரு ஆசை இந்த உலகத்துல இருந்துட்டால், ஆக அப்படிப்பட்ட இடத்துல பார்த்தோம்னா லட்சம் வச்சிருந்தா பேர் என்னங்க? கோடி வச்சிருந்தா, செத்ததுக்கு அப்புறம் லட்சாதிபதி எப்படா தூக்கணும் சொல்லி கேட்பேன், இல்ல கோடீஸ்வரன் எப்படா தூக்கணும் சொல்லி கேட்பேன். அதுக்குள்ள நம்ம கொஞ்சம் நஞ்சம் மாட்டாங்க, நான் பெரியாளா நீ பெரியாளா, சந்திச்சு பார்ப்போமா நின்று பார்ப்போமா எதிர்நாள் பார்க்க முடியாது. காரணம் பாருங்களே, ரெண்டு பேரும் நடந்து போயிருந்தானா, நடந்து போகும்போது காலில் ஒரு செருப்பு வந்து வச்சு. அந்த உடனே பக்கத்துல இந்த வீட்டுல போய் சொன்னா, ஐயா நடந்து வந்தீங்க புது செருப்பு வந்து வச்சு, இது உங்க வீட்டு வாசல்ல வச்சுக்கிறேங்க, திரும்பி வரும்பொழுது எடுத்துக்கிறேங்கன்னு சொன்னானா. அதுக்கு அந்த வீட்டுக்காரர் சொன்னா, தாராளமா வச்சுட்டு போங்க தம்பி, எடுத்துக்கங்க தம்பிட்டார். அதே போல பத்து நாள் கழிச்சு ரெண்டு பேரும் நடந்து போறான். நடந்து போகும்போது கூட வந்தவனுக்கு மாரடைப்பு வந்து செத்து போயிட்டாங்க. அப்பதான் செருப்பு வச்சா பாருங்க. அதே வீட்டுல போய் சொன்னா, ஐயா எனக்கு செருப்பை வச்சு எடுத்துக்கு நான் தாங்க, என் கூட வந்து ஒரு மாரடைப்பு வந்து செத்து போயிட்டாரு, ஒரு நேரம் அந்த குணத்தை உங்க வீட்டு வாசல்ல வச்சுக்கிறவான்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு அதே வீட்டுக்காரர் சொன்னார், அவரை கூப்பிட அவரை குணத்தங்க சொன்னார். அதுல என்ன தெரியுது, அந்த செருப்பு இருக்க மரியாதை மனிதனுக்கு கிடையாது. மனிதா நீ ஒரு பொய்யலா, காற்றடந்த பையலா, பெருமன்பாண்டக்காரனா, தூங்கும் போது வாங்க மூச்சு துணி மாறி போனால போச்சு. இன்றைக்கு ஆழ்வார் நாடு நாளை கையில் எடுப்பார் ஓடுது உடல் ஒன்றுக்கு மதமாக கூடு நீ இருக்கு விடுமோ சுடுகாடு எதிர்பார்த்த மனித உன் வாழ்க்கையே பெரிய வெட்கக்கேடு என்று பாம்பன் சுவாமி சொன்னார். ஆனா யார் யார் கேட்கிறேன் பாருங்க, மனிதனுக்கு மண்ணின் மீது ஆசை, மனிதனுக்கு மண்ணின் மீது ஆசை, மண்ணுக்கு மனுஷன் மேல ஆசை. கடைசியில் யார் வெற்றி பெறாங்க? மண்ணு தான் வெற்றி பெறுறாங்க. என்ன காரணம் தெரியுமா? ஒரு பெருங்கொண்ட கோடீஸ்வரன் சொன்னானா, எங்க ஐயா அந்த ஊர்ல ஒரு நூறு ஏக்கரை வாங்கினாரு, அதே ஊர்ல எங்க அப்பா ஒரு பத்து விட வாங்கி வாடகைக்கு விட்டார், நான் ஒரு அஞ்சு விடாத வாங்குவேன்னு சொன்னானா. அப்பதான் அந்த மண்ணு சொல்லிச்சாங்க, இருக்கு பேரு உங்க ஐயாவையும் நான் தாண்டா வாங்கி உள்ள போட்டேன், உங்க அப்பனையும் நான் தாண்டா வாங்கி உள்ள போட்டேன், இன்னும் உன்னை நான் என்னைக்கோ நாளைக்கோ என்னைக்கோ வாங்கி போட போறதுன்னு சொல்லி இந்த மண்ணு மனுஷனை பார்த்து சிரிச்சுட்டான். அதான் மனிதன் உணர்ந்து கொண்டால் மனிதன் மனிதனாக வாழலாம் என்று சொல்லிக்கொண்டு அழகாக சொன்னானே ஒரு கவிஞர் நஞ்சர். ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சூழற்கிற வீட்டுக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ண, அடி தானாக வளர்ந்த மரம் மாறம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா,
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்குற வீட்டுக்கு பக்கம்
யாரோ வச்ச தென்னை
அது நம்பி இருக்குது மண்ணே.
அடிதானாக வளர்ந்த மரம் மாறம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேடு புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேடு புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா,
ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா.
அந்த ஓட்ட வீட்டுக்காரருக்கு சொந்தமெல்லாம் அம்மா.
ஆத்துக்கு பக்கம்
யாரோ வச்ச தென்ன
இது நம்பி இருக்குது மண்ணே.
அடிதானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரும் தந்தையாரும் தூரம்மா. வாலிபத்து கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தான். தாலிபத்து கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று
கடனை தீர்க்க தாயார்
வாலிபத்து கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தான். தாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று நம்மை சுமத்து பூமி என்ன கணக்கு போட்டு இருக்குது.
அம்மா சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு
அதனாலை வாழும் மரபுக்காக இன்னும் நம்மை சுமக்குது. ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரத்துல வீட்டுக்கு பக்கம்
யாரோ பெண்ணே.
அதை நம்பி இருப்பது மண்ண தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரும் நூறம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரும் நூறம்மா.